அம்மா அல்லிராணி எந்தன் பேரு என் மந்திரிமாரே. அம்மா தென்மதுரை தன்னையாளோ அல்லிராணி எந்தன் பேரு.
வருடந்தோறும் இதில் அங்கே ஒரு கோயிலில் வச்சு நடத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு ஆளுக்கு 5 5 கிலோ அரிசி மாதிரி பை மாதிரி கொடுத்துட்டு.
என்னடா நின்ற நெளிகிற, என்னடா காரணம்?
உங்களை பார்த்தாவே பயம் பிறக்குதுங்க.
ஒண்ணு 3 தலைமுறையானாலும் உனக்கு பிறக்காது. வாடா ஓக்குடி இப்படி.
ஓக்கடி என்றால் என்ன? ஏமா உனக்கு தெரியுமா ஓக்கடி என்றால் என்ன?
ஆமா, பாக்குற ஆளை பாரு.
தேவடியா தானே வேண்டாமே மொன்ன கூதி.
அப்படி ஒரு வார்த்தை உரைக்கலாமா?
போன தடவை அடிச்சோம் நாங்க ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரியா தெரியும்.
நான் யார் தெரியுமா?
யாருங்க?
தென்மதுரை ஜெகத்தோடு பரிபாலனை செய்து வரக்கூடிய ஆணுக்கு ஆணாக பெண்ணுக்கு பெண்ணாக, ஆண் அரசு இல்லாமல் பெண் அரசு கட்டி அரசாட்சி செய்யக்கூடிய என்னுடைய பெயரோ அல்லி மகாராணி.
ஓ, செய்யக்கூடிய
அல்லி மகாராணிக்கே, அல்லி மகாராணிக்கே,
அல்லி மகாராணிக்கே கோமாளிக்கே. ஏண்டா புனையத்த கூதி? ஏங்கம்மா, நீங்கள் தான் தென்மதுரைக்கு அரசியா?
உண்மையாகத்தான், உண்மையாக.
நீங்கள் அல்லி மகாராணியா? ஒரு நாட்டுக்கே மகாராணியா?
என்ன?
அப்படின்னா உங்களை போற்றி பாடுவது இந்த தொண்டனின் கடமை அல்லவா?
அப்படியா?
ஆமாங்க.
எடுத்து விடுங்கள்.
16ம் நிறையாத பருவமங்கை. 16ம் நிறையாத நீங்க ஒரு பருவ மங்கை, காதல் பசியூட்டும் நீ ஒரு
டேய்
உண்மை சொல்லாதீங்க, உண்மை சொல்லாதீங்க.
டேய் வெள்ளாத்துக்கார மாப்பிள,
சரிங்க, தப்பா வந்துருச்சுங்க, வேற பாட்டு பாடுறேங்க. ராணி மகாராணி ராஜ்யத்தில் ராணி, வேக வேகமாக வந்து வழுக்கி உளுந்த ராணி.
டேய் நான் உள்ள போறவர்களும் நீ வாயை திறந்த நான் கொலகாரி ஆயிருவேன்.
என்ன பண்ணுவ நீ?
ஆமா
கொண்டையோட நடக்க முடியாது.
ஆடாங்க. இப்படி தென்மதுராபுரி ஜெகத்தோடு பரிபாலனை செய்து வரக்கூடிய ஆண் அரசு இல்லாமல் பெண் அரசு கட்டி அரசாட்சி செய்திருந்தாலும் என்னை 10 மாதம் 300 நாள் 3000 விட அங்கத்தில சுமந்த என்னை பெற்றெடுத்த தாய் தந்தையார் உன்னை போல மற்றவர்களை போல 10 திங்கள் ஒரு தாயின் வயிற்றிலே குடியிருந்து கருவே ஆமா என்ன பேச ஓக்குடியே.
ஆஹா ஆஹா ஆஹா. ஒரு அப்பா ஒரு ஆயாளுக்கு தான் பிறந்தியா? இல்லைங்க, இல்ல கொஞ்சம் கலப்படங்க வேலை.
உன்னை போல மற்றவர்களை போல 10 திங்கள் ஒரு தாயின் வயிற்றிலே குடியிருந்து கருவே உருவாகி உருவமே ஒரு பிண்டமாகி பிண்டமே ஒரு
ஓஹோ, உருவமே புண்டையாகி. ஏமா
என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறியாடா அப்பா. பச்சை கோயில்ல வெளுத்ததே உனக்கு காலெல்லாம் 10 நாள் கிடந்த குடிச்சுக்கிட்ட அன்னைக்கெல்லாம்.
வர நாய சொல்லிட்டு மாதிரி வேணாமா?
பாரு, என் தங்கச்சி சொல்றா, என் தங்கச்சி பேச்ச கேட்டுக்க.
அதனால உன்னை போல ஒரு தாயோட அங்கத்தில் நான் ஜனனம் எடுக்கவில்லை.
பிறகு ரகசியம் என்ன?
என்னுடைய பிறப்பின் ரகசியம் என்ன? நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்தவர்கள்?
அடியே நான் ஐயா பாண்டியர்க்கு அடியே அதிகார பாண்டியா என்ன தந்தையாரு?
ஓஹோ,
அடியே எங்க மூவாயிரம் பாண்டியர்க்கு கமலாக உமையான பாண்டியரா என்னுடைய தந்தையாரு.
முன்னாடி தள்ளிக்கிட்டு சேர் முன்னாடி.
போய் அருமுங்க.
5000 பாண்டியருக்கு அதிகார பாண்டியன், 3000 பாண்டியர்களுக்கு முதலாள பாண்டியன், என் தந்தையாரோ பாண்டிய மன்னன்.
அதிகார பாண்டியர்கள், முதன்மையான பாண்டியர்கள். ஓ, பாண்டிய மன்னன்.
நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி பிறந்தீர்?
இந்த பாண்டிய மன்னர்களுக்கெல்லாம் புத்தர சந்தானம் இல்லாத காரணத்தினால் 2011 நேத்திரம் படைத்த முக்கந்தராகி சிவபெருமானுடைய தேவி உமா மகேஸ்வரி
இல்லாத காரணத்தினால நேத்திரம் படைத்த உமா மகேஸ்வரி இடத்துல
அந்த சக்தியை நினைத்து தவம் செய்ய அள்ளி இலை மேல் அரங்கிலியாக நான் பிறந்தேன்.
நினைத்து ஏங்க
அள்ளி இலை மேல் செல்லியா நான் பிறந்தேன்.
ஓஹோ, தவம் செஞ்சதுனால எத்தனை கடாய் வச்சீங்க, எத்தனை பொங்கல் வச்சீங்க?
ஆமா, தவமா
இல்லைங்க, என்னமா அந்த அம்மாவை நினைச்சு தவம் பண்ணாங்களாமே.
தவம் தவம் புரிந்தார்கள்.
ஓ, தவம். அதாவது இப்படி உட்கார்ந்து கண்களை மூடி கைகளை ஏந்தி தவம்.
ஆமா, இந்த பாண்டிய மன்னர்களாம் தவம் புரிய அள்ளி இலை மேல செல்லியா நான் பிறந்தேன்.
ஆஹா, புரிய பிறந்ததுனால
அப்படி பிறந்ததால் எனக்கு அல்லி என்று பெயர் சூட்டினார்.
அல்லி என்று பெயர் சூட்டினார்கள்.
அது மட்டுமல்ல, எகுத்து வந்த நீர்மகாசூரனை சம்காரம் செய்து இரு பிழைவாக பிழைத்திருந்து நான் கொடிய நீர் என்ற பட்டத்தையும் பெற்றவள்.
ஆஹா, பிளந்து ஓ, கொடிய நீர் என்று பட்டத்தினை பெற்றீர்.
ஆமா, அண்ணன் தண்ணி ஆதாரம் இல்லாத படிக்கு, அதாவது இரவு 7 நாள் பகல் 7 நாளாக சண்டை செய்து எகுத்து வந்த நீர்மகாசூரனை சம்காரம் செய்து நான் கொடிய நீலி என்ற பட்டத்தையும் வாங்கினேன்.
ஏங்க ஆகாரம் இல்லாமல் பகல் 7 நாள் சண்டை செய்து ஏங்க அப்பேற்பட்ட ஒரு கொடிய அரக்கனை கொன்றே நின்கிறீர்களே, அவங்களுக்கும் உங்களுக்கு என்ன பகை, ஏன் கொல்ல வேண்டும்?
நீர்மகாசூரனாகப்பட்டவன் இந்த பாண்டிய மன்னர்கள்லாம் இத்தனை வருட காலமாக அடிமைப்படுத்தி வைத்திருந்தான்.
ஆஹா, ஓ, அடிமைப்படுத்தி வைத்திருந்தார்.
நாளொன்று தவறாதபடிக்கு இந்த பாண்டிய மன்னர்கள்லாம் அவனுக்கு கப்பம் செலுத்தணும்.
ஆஹா, கப்பம் செலுத்த வேண்டும், செலுத்தாவிட்டால்
அப்படி செலுத்தாவிட்டால் அனைத்து பேர்களுக்கும் அடி உதைதான் விழுகும்.
ஓ அதாவதும் செய்து விடுவான்.
நிச்சயமாக 5 சிறு வயது அறியாத பருவம், கொஞ்சம் சிறு வயது குழந்தை பருவத்தில் இருக்கும் பொழுது ஒரு நாள் ஒரு தினத்தில் இந்த கப்பமெல்லாம் எங்கே நாள் ஒன்று தவறாதபடிக்கு போய் கொண்டிருக்கிறது அப்படி என்று சேவகரிடத்தில் கேட்க, சேவகர் கூறினார், நீர்மகாசூரனுக்கு நாள் ஒன்று தவறாதபடிக்கு கப்பம் போகணும்னு.
ஆஹா ஆஹா, ம், ஓ, கப்பம் செல்கிறது என்று சேவகர்கள் சொல்கிறார்.
அதனால் நான் உரைத்தேன், இனிமேல் ஒரு பொழுதும் கப்பம் போகக்கூடாது.
அதனால போகக்கூடாது.
ஒரு பெரிய அதாவது அண்டாவை வைத்து விஷ பூச்சிகளை அதில் வைத்து அதை கட்டி நீர்மகாசூரனிடத்தில் அனுப்பிவிட்டேன்.
அண்டாவை வைத்து விஷப்பூச்சிகளை வைத்து அனுப்பிவிட்டீங்க.
எப்பொழுதும் போல கப்பம் தான் வந்திருக்கிறது என்று அதை அவிர்த்து பார்த்த உடனே அவனுக்கு கோபம் வந்தது.
ஆஹா, ஓஹோ, ஓ, இது
இந்த பாண்டிய மன்னர்கள்லாம் என்ன செய்கிறேன்னு பாருன்று ஆங்கார கோப புஜபல வீர தீர வராக்கிரத்தோடு என்னுடைய மதுரையை நோக்கி வந்தான்.
என்று ஓஹோ, தென்மதுரையை நோக்கி வருகிறான்.
அவன் வருகை கண்டு மன்னாதி மன்னர்களாம் மகுடமுடி தாங்கிய ராஜர்கள்லாம் அண்ணாக கட்டி ஆண் மக்கள்லாம் அலறி ஓடி ஒளிந்தார்கள்.
வருகை கண்டு ராஜர்கள் எல்லாம் அலறி ஓடுகிறார்.
நிச்சயமாக நான் ஒருவள் மட்டும் வீதியில் அமர்ந்து விளையாடி கொண்டிருந்தேன்.
சரி,
அப்பொழுது வந்த நீர்மகாசூரன் சண்டை செய்யாமல் என்னை பார்த்து கேட்டான், அண்ணாகர் கட்டி ஆண் மக்கள்லாம் என்னை பார்த்து அலறி ஓடுகிறார்கள், உனக்கு என்ன பார்த்தா பயமாக இல்லையா என்று.
ஓஹோ, சரி,
நான் எதற்காகடா உன்னை பார்த்து பயப்பட வேண்டும் அப்படி என்று முடிந்தால் நீ என்னோடு சண்டை செய் என்று எகுத்து வந்த நீர்மகாசூரனை இரு பிழையாக பிழைத்திருந்து கொடிய நீலி என்ற பட்டத்தையும் பெற்றவள்.
சண்டை செய். கொடிய நீலி என்று பட்டத்தினையும் பெற்றீர்.
இந்த பாண்டிய மன்னர்கள்லாம் பார்த்தாங்க, நாமெல்லாம் ஒரு அண்ணாகர் கட்டி ஆண்மகனாக இருந்து இனிமேல் இந்த நாட்டை அரசாட்சி செய்ய நம்ம தகுதி இல்லை, இத்தனை வருடம் எதிர்காலம் இல்லாமல் காலோட சுவார செய்யக்கூடிய ஒரு பெண்மணியாகப்பட்டவள் யாரும் செய்ய முடியாத காரியத்தை செய்திருக்கிறார்.
பார்த்தாங்க, இருந்து இத்தனை ஆண்டுகளா அவனுக்கு அடிமையாக இருந்துட்டோம். பெண் குழந்தையாகப்பட்டவள் செய்திருக்கிறாள்.
இனிமேல் இந்த நாட்டை நம்ம ஆள்வதற்கு தகுதியில்லை என்று இந்த பாண்டிய மன்னர்களாக பார்த்து இந்த தென்மதுராபுரி எனக்கு மணிமுடி சூட்டி வச்சு அல்லி மகாராணி என்ற பட்டம் கொடுத்தார்கள்.
இனிமேல் தகுதியில்லை என்று பார்த்து, ஓஹோ,
அல்லி மகாராணிக்கே, அல்லி மகாராணிக்கே. அல்லி இளமேல் பிறந்ததால் அல்லி என்றும், நீர்மகாசூரனை வதம் புரிந்ததால் கொடிய நீலி என்றும், தென்மதுராபுரி ஆணரசு இல்லாமல் தென்னரசு கட்டி அரசாட்சி செய்வதால் எனக்கு அல்லி மகாராணி என்று பெயர்.
ஆகட்டுமா?
கண்டவர் கலங்கணும், பார்த்தவர்கள் பயந்தோடணும். கல்யாணம்னா கண்ணன் நோண்டுவேன், ஆண் வாடை என்ன எனக்கு அறவே பிடிக்காது.
ஆண் வாடை என்றால் அறவே பிடிக்காதா?
நிச்சயமாக என்னுடைய நாட்டின் வழியாக ஒரு ஆண் கழுகு பறந்தா கூட கண்டா கண்டமாக
ஓஹோ, அப்ப என்னை போன்ற ஆண்டவர்களே, அதாவது ஆடவர்களே எல்லாம் உங்களுக்கு பிடிக்காது.
சரி, அதெல்லாம் போனா போகட்டும்.
போகட்டும்.
என் மகனை பார்த்தாயா?
ஏய், ஊதி அப்படியே அறுத்த தெருநாய்க்கு போட்டுருவேன்.
ஏங்க அடுத்தா எங்களுக்கு பாத்தீங்க.
ஆனா துஷ்ட முண்டமே, யூடியூப்ல லைவ் ஓடி கொண்டிருக்கிறா கைவனே.
டேய் டேய் டேய், ஏன்டா டேய், இருக்கட்டும்.
டேய், நான் ஒரு அரசு என்று பாராமல்
டேய், நீ அரசியாரு, எந்த புளுத்தியா வேணாலும் இரு. இப்ப நில், நான் கேட்கற கேள்விக்கு பதில் கூதி சொல்லிட்டு அப்புறம் எதா இருந்தாலும் பேசு.
என்னப்பா எதிர்த்துக்கிட்டான்?
இதுக்கு மேல அப்படித்தான், இதுக்கு மேல அப்படித்தான்.
மண்டையில மசுறு அதிகமா இருக்குதுங்க கொஞ்சம்.
ஆமா, ஆண்கள் என்றால் அறவே பிடிக்காது.
அறவே பிடிக்காது.
அப்ப ஒரு பையன் பிறந்தா நீ என்ன ஊசி போட்டு பத்தியா?
ஊசியா?
கரெக்டான கேள்வி.
என்ன தலைவலிக்கா? தலைவலிக்கா?
ஏ இல்லடா டே, அலுப்ப கூதி இப்பெல்லாம் ஊசி போட்டு குழந்தை பிறக்குதுடா.
என்னங்க சொல்றீங்க?
அந்த மாதிரி யாராவது பிறந்துச்சா?
இயற்கை முறையில் கருவுற்று குழந்தை தரிப்பது
இந்த அம்மா ஆண்கள் பிடிக்காதுன்னு சொல்றாங்க.
ஆமா.
ஆண்களே பிடிக்காத உங்களுக்கு ஒரு குழந்தை எப்படி பிறந்தது? ஆமா. டே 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 கருவாயா ஒண்டி கிடையா?
என்னங்க?
டே இங்க பாருடா, இவ கழுத்துல
என்னதுங்க?
என்னது?
தொங்குதா?
கழுத்துல தொங்குது.
ஆமாங்க, எல்லா
ஆண்வாடையே ஆகாத உங்களுக்கு இந்த திருமாங்கல்யம் எப்படி கழுத்தில் சூட்டினார்கள்? உங்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது எவ்விதம்?
ஆண்பாடையே ஆகாது என்று கூறுகிறாயே, கழுத்திலே மாங்கல்யம், என் மகனை பார்த்தாய் என்று உரைக்கிறாயே, உன் மகன் எப்படி பிறந்தான்?
உண்மைதான். எப்படி பிறந்தார்?
அவன் கழுத்திலே இருக்கும் மாங்கல்யம் எப்படி வந்தது?
ஆமாமா,
சரியான கேள்வி. இருந்தாலும் இப்பேற்பட்ட வீர தீர புஜபலம் பராக்கிரம் கொண்ட என்னை ஒரு ஆணவன் என் கழுத்துல மாங்கல்யம் சூடியிருக்கிறான்னா இது சதுவ சாதாரணப்பட்ட விஷயம் கிடையாது.
அதுக்குதான் வந்துக்கிறேன். கொண்ட எண்ணெய்.
இந்த அல்லியோட பேரை சொன்னா கண்டவர் கலங்கணும், பார்த்தவர்கள் பயந்தோடணும்.
ஓஹோ,
இப்பேற்பட்ட கோபக்குறியோடு இருக்கக்கூடிய நான்
கோப கூதியோடு இருக்கக்கூடிய நீங்கள்
அடே எப்பா, அது எங்க இருக்குது?
என்னப்பா கோப கூதியோடப்பா?
சொன்னியா? இது
என் கழுத்திலே மாங்கல்யம் சூடிய கைவன் யார்?
எந்த கைவனா இருக்கும்?
ஒரு நாள் ஒரு தினத்தில் நான் எத்தனையோ வேட்டைகளாம் ஆடுவேன்.
ஒரு நாள் ஒரு தினத்தில்
ஆனா பாம்பென்றால் எனக்கு மிகவும், சர்ப்பம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
வேட்டையாடுவீர்.
என்ன என்னது?
சருப்பம்
சர்ப்பம் என்றால் எனக்கு மிகவும் பிடிக்கும்.
ஏமா, பாம்பு என்றால் படையே நடுங்கும் என்று சொல்வார். அப்பேற்பட்ட பாம்பு உங்களுக்கு பிடிக்குங்கிறீங்களே, எப்படிமா?
உண்மையாகத்தான். ஒரு நாள் ஒரு தினத்தில் என்னுடைய தென்மதுராபுரி வீதி அரண்மனைக்கு முன்பதாக ஒரு பாம்பு பிடாரன் ஒரு மாணிக்க பாம்பை வைத்து வித்தை காட்டி கொண்டிருந்தான்.
ஒரு தினத்தில் முன்பதாக வித்த காட்டுறான்.
அவன் என்னெல்லாம் அந்த பிடாரன் சொல்லுகிறானோ அதன் பிரகாரமெல்லாம் அந்த பாம்பு கேட்டுக் கொண்டிருந்தது.
ஓஹோ, அந்த பாம்பு கேட்கிறது.
இதை அறிந்த என் தாதி பெண்கள் ஓடி வந்து என்னிடத்தில் அந்த செய்தி உரைத்தார்கள்.
தாதி பெண்கள் ஓஹோ
பாம்பென்றால் மகாராணிக்கு மிகவும் பிடிக்குமே, இந்த பிடாரன் சொல்லும்படியெல்லாம் அது கேட்கிறதே அப்படி என்று என்னிடத்தில் உரைக்க அழைத்து வரும்படி கட்டளையிட்டேன்.
பிடிக்குமே கேட்கிறது. ஓஹோ,
கொண்டு வந்த உடனே இந்த மாணிக்க பாம்பு எவ்வளவு பொன்பொருள் திரை வேணாமானால் என்னிடத்தில் எடுத்துக்கொள்ளுங்க, இந்த சர்பத்தை மட்டும் என்னிடத்தில் கொடுங்கன்னு அந்த பாம்பு பிடாரிடத்தில் கேட்டேன்.
சரி சரி
அப்ப அந்த பாம்பு பிடாரன் சொன்னார், அதாவது எனக்கு இருப்பது ஒரு தங்கை, இந்த சர்வம் அவளுக்கே சொந்தமானது, இருந்தாலும் பரவாயில்லை, ஒரு நாடாளக்கூடிய அரசி, நீங்களும் பார்த்தா என் தங்கை போலதான் தெரிகிறது, இருந்தாலும் இதை விலைக்கு தருவதில்லை.
சொன்னார். ஒரு தங்கை சொந்தமானது, இருந்தாலும் பரவாயில்லை. ஓஹோ, ஆமா, தருவதில்லை.
சுக்லா தேவி மைந்தன் சூரிய பகவான் உதயமாய் போய் நாளை அஸ்தமத்து உதயமான பிறகு நான் கொடுக்கும் பொன்பொருள் திரவியத்தெல்லாம் நீங்க பெற்றுக்கொண்டு என் பாம்பை என்னிடத்தில் கொடுக்கணும்னு அந்த பாம்பு பிடாரன் சொல்லி சர்பத்தை என்னிடத்தில் கொடுத்து நான் கொடுக்கும் பொன்பொருள் திரையமெல்லாம் எடுத்துக்கொண்டு பாம்பு பிடாரன் சென்று விட்டான்.
ஆஹா ஆஹா, சரி, விதிமுறைகளோட உங்ககிட்ட பாம்பு கொடுக்கறாரு. சரி சரி, ஆஹா,
அடிக்க 1000 தாதி பெண்கள் உள்ளார்கள். அனைவற்றும் பேரும் பதனமான முறையில் காவல் இருக்க வேண்டும் என்று பாம்பை கொண்டு சென்று என் அரண்மனையில் தாளிட்டு என் மார் மீதும் தோள் மீதும் விட்டு விளையாட செய்தேன்.
காவல் இருக்க. ஆஹா, தாளித்து
எனக்கு மூதேவி சூழ்ந்து என்னையும் தான் மறந்து நான் நித்திரை சுகமடைந்தேன்.
சூழ்ந்து மறந்து நித்திரை சுகமடைந்தீர்.
கண் விழித்து பார்த்தேன்.
ஆஹா,
நான் எப்பொழுதுமே யாரோட முகத்திலும் முழிப்பதில்லை.
ஓஹோ,
நான் முகம் பார்க்கக்கூடிய நீல கண்ணாடி ஒன்று என் அரண்மனையில் இருக்கிறது.
அந்த முகத்தில நான் இழுத்து நானே என் முகத்தை பார்ப்பேன்.
எழுந்து உங்கள் முகத்தில் தாங்களே முழித்துக் கொள்வீர்.
நிச்சயமாக எழுந்த உடனே என் உடலிலே ஒரு மாற்றம்.
சரி, உடலிலே மாற்றம் எப்படிங்க?
நிச்சயமாக என் கூந்தல் அவிழ்ந்திருந்தது, என் கொண்டையில் இருந்த பூவெல்லாம் கலைந்திருந்தது, என்னுடைய நெத்தியிலிட்ட திலகம் அழிந்திருந்தது, என் ஆடை ஆவரணமெல்லாம் கலைந்திருந்தது.
ஆஹா, கலைந்திருந்தது. ஆஹா ஆஹா,
ஏதோ ஒன்று நடப்பிருப்பது போல என் மனதிலே ஒரு உணர்ந்தேன்.
ஏற்கனவே ஏதோ நடந்திருக்குது, எல்லாம் பூரா உள்ளெல்லாம் கச கசன்னு இருந்திருக்குது.
அப்படி என்று அப்படி என்று நினைக்க கண்ணாடியை பார்த்த உடனே கழுத்திலே மாங்கல்யம்.
ஓஹோ,
சண்டாள நயவஞ்சகன் பஞ்சமா பாதகன் இப்பேற்பட்ட வீர தீர புஜபல வராக்கிரமான கொண்ட என்னை என் கழுத்துல மாங்கல்யம் சூடிய கைவன் யார் அப்படி என்று என் தாதிமார்களை விட்டு அடித்து உதைத்து அங்கத்தை புண்ணாக்கினேன்.
எவனாக இருக்கும்? ஓஹோ,
அப்பொழுது தாதிமார் உரைத்தார், எங்களை அடிப்பதால் ஒன்றும் புண்ணியமில்லை அம்மா.
என்னவென்று? சரி
கதவு தாளிட்ட கதவு தாளிட்ட பிரகாரம் இருக்கிறது.
சரி,
நாங்கள் அடிக்க 1000 தாதிமார்கள் பதனமான முறையில் காவல் புரிந்தோம்.
ஓஹோ,
உங்க கழுத்துல மாங்கல்யம் இருக்கிறது.
மாங்கல்யம் இருக்கிறது.
கத்தியால் வெட்டியும் வெட்ட முடியவில்லை, ரம்பத்தால் அறுத்தும் அறுக்க முடியவில்லை, கோடாலியால் வெட்டியும் வெட்ட முடியவில்லை.
ஆஹா, அறுக்க முடியவில்லை, வெட்ட முடியவில்லை, மர்மம் இருக்கிறது என்று சொல்ல
இதில் ஏதோ ஒரு மர்மம் மறைந்திருக்கிறது. நடப்பது நடக்கட்டும் என்று தாதிமார் சொல்ல பிறகுதான் நான் சர்பத்தை தேடினேன். அங்க இருந்து மாணிக்க பாம்பையும் காணவில்லை. இந்த செய்தி அறிந்து என் கழுத்துல மாங்கல்ய சூடிய கைவன் யார்?
என்று
டில்லி அஸ்தினாபுரம் முதல் 56 நாட்டை நாட்டு அரசுகளை வர செய்து ஆண் மக்களாக உள்ளவெல்லாம் என்ன கொப்பரையில் கைவிடும்படி கட்டளையிட்டேன்.
சரி, எண்ணெய் கொப்பரையில் கைவிட்டு,
அதில் அதாவது யார் ஒருவன் பொய் உரைத்தாலும் அவன் அந்த எண்ணெய் கொப்பரையில கைவிட முடியாது.
ஓ, கொதிக்கின்ற எண்ணெய் கொப்பரை அதுல கையை விட்டு எடுத்தா,
எனக்கு மாங்கல்யம் சூடியவன் யாருன்னு ஒத்துக்கொள்வான்ல, பொய் உரைத்தால் அதில் விட முடியாது.
ஓஹோ, விட முடியாது.
அதன் பிரகாரம் தர்மருக்கு நேரிழையன், அதாவது வெற்றி மதகுரிய வீமச்சேனன் தான் வந்தான்.
அதன் பிரகாரம் தர்மருக்கு நேர் இளையோன் வந்தார்.
வந்த பிறகு நான் ஒரு தவறும் புரியவில்லை, உன் கழுத்திலே மாங்கல்யம் சூடியவன் என்னுடைய தமையன் என்று உரைத்தார்.
வந்த பிறகு புரியவில்லை. சரி, யாரு?
அவர் யார் தெரியுமா? என் கழுத்தில மாங்கல்யம் சூடி என்னை மணவாளனாக ஏற்றுக்கொண்டு என்னை கட்டிய மனைவியாக.
அப்பேற்பட்ட கயவன் யார்?
கயவனா?
ஏங்க இவ்வளவு நேரம் நீங்க அப்படித்தானே சொன்னீங்க?
நான் சொல்லுவேன்டா, நீ ஏன்டா சொல்ற?
ஓஹோ, நான் சொல்லக்கூடாதா? சரிங்க.
கல் என்றாலும் கணவனா, புல் என்றாலும் புருஷனா.
ஆமாங்க.
என் கழுத்துல மாங்கல்யம் சூடி விட்டான். அவர் என்னுடைய கணவர் அல்லவா? நீ உரைக்க கூடாது.
ஆகட்டுங்க.
யார் தெரியுமா?
யாருங்க?
அடி குருநாடு குருவலம்மா குருவலம்மா. யாருங்க? யாருங்க? யாரே அந்த குந்தாதேவி மன்னவாளே, என்னுடைய மன்னவரியே.
என் கழுத்தில மாங்கல்ய சூடி என் கணவர் யார்?
யாருங்க?
குருநாடு குருகுலம் குந்தி மக்கள் ஐவராஜாக்கள்.
சரி.
சரியான சந்திரகுலம் பாண்டவர் ஐவராஜாக்கள்.
ஓஹோ.
ஐவரிலே ஒருவராகிய இருவருக்கு முன் இருவருக்கு பின் நடுப்பிறந்த நாயகன்.
ஐவர்களில் ஒருவராகிய நடுப்பிறந்த நாயகர்,
11 பெயர் 12 அழகு 32 லட்சணம் பொருந்திய கிடுகிடி அர்ஜுனன், கேசவாகுணன், நற்குணன், பற்குணன், வில்லாளி விஜயன், தனஜெயன்.
லட்சணம் பொருந்திய. ஓஹோ.
காண்டா வனமரித்தார் அல்லவா?
ஓ,
அந்த காண்டி பர்கன் தான் என்னை மாலையிட்டார்.
ஏங்க காண்டிப்புனா?
ஆண்டிப்ப
அந்த பக்கம் வந்து உட்காரு.
ஆண்டிப்புனா ஏங்க எந்த ஆண்டிப்புனா?
தெரியுதா?
மேட்டு தெருவில் கறிக்கடை போட்டுக்கிற அந்த ஆண்டிப்பு தானே?
பன்றி இறைச்சி கிடைக்காது.
அதான்.
அவர் அல்ல.
பிறகு
நாவில நட்சத்திரம், பல்லில பரசுவினை, தோளில துளசி மாலை, தொப்புளில மருதகலசம், முழங்காலில முத்துமாணிக்கம், இடுப்புல ஒட்டியானம், பாதத்தில தண்டை, நின்னால் நிழல் குலுங்கோ, நடந்தா நடை குலுங்கோ, முன்னழகு பின்னழகு.
ஓஹோ மாணி. ஆஹா. ஓஹோ. ஆஹா.
என்ன மாலையிட்ட மணவாளனுக்கு 12 அழகு படைத்த பாத்தி பர்ஜுனன்.
மணவாளனுக்கு அப்பேற்பட்ட அர்ஜுன மகாராஜன் தான் உங்கள் கணவர்.
நிச்சயமாக கோடு தவறாத குருகுல வம்சம், தத்தியம் தவறாத சந்திரகுல வம்சம்.
ஏங்க அவரோட வந்து
நான் சந்திரகுலத்தில் வாக்கப்பட்டவர்.
வாக்கப்பட்டு பொய்யுரைக்க மாட்டீர்.
நாங்க பொய்யுரைக்க மாட்டோம். ஒருவேளை நான் பொய்யுரைத்தால் எங்களுடைய சந்திரகுல வம்சமே அழிந்துவிடும்.
பொய்யுரைத்தால் சந்திரகுல வம்சமே அழிந்துவிடும்.
அப்படி அர்ஜுன மன்னனை நான் கல்யாணம் செய்து நான் ஒரு குழந்தைக்கு தாய்.
ஆஹா. ஏங்க எத்தனை நாள் அவங்களோட குடும்பம் நடத்தினாரு? எப்ப தாயானீங்க?
அன்று பாம்பாக இருந்து ஓரிரவு என்னோட சேர்ந்தார் அல்லவா?
ஏய் ஆமா.
அப்படி சர்ப்பமாக சேர்ந்து போன பிறகு 10 திங்கள் முடிந்த பிறகு நான் அழகான ஒரு பாலகனை பெற்றெடுத்தேன்.
ஏங்க இங்க வாங்க. அப்படி பாம்பாக வந்து உங்களை சேர்ந்து சொன்னார். ஒரு நாள் தினத்திலேயே மாசமாயிட்டுன்னு சொல்றீங்களே, அந்த பாம்பா வந்தப்ப அந்த பாம்பு முதல்ல தலையை விட்டுச்சா வாழை விட்டுச்சா?
ஆமா.
எதை கேக்குற நீ?
குழந்தை பிறந்தது காரணம்.
விட்டு வார்த்தை என்னிடத்தில் உரைக்க வேண்டாம்.
ஏங்க நீங்க தாங்க பாம்பா வந்து உங்களை
அப்படி வில்லாளி விஜயனுக்கு பிறந்த என் மகனுக்கு பால புலேந்திரன் என்று பெயர் சூட்டினேன்.
பாலபுலேந்திரன் என்று பெயரிட்டீர்.
உண்மையாகத்தான் இருந்தாலும் இதெல்லாம் வாழ்வில் நடந்து முடிந்த ஒரு கதை.
இருந்தாலும் சரி, ஆனரசு இல்லாமல்
ஆண் அரசு இல்லாமல் இந்த தென்மதுரைக்கு நானே பட்டத்துக்குரிய அரசி. தாயும் பிள்ளையும் தனிமையில வாழ்கிறோம்.
சரி,
என் கணவன்மார் இந்திர பிரசவத்தில் வாழ்கிறார்கள்.
ஆஹா,
இதெல்லாம் என் வாழ்வில் நடந்து முடிந்த கதை.
ஆகட்டும் ஆகட்டும்.
என் மகனை பார்க்க வேண்டும். என் மகனை பார்த்தாயா?
உங்கள் மகனை நான் பார்க்கவில்லைங்க. காலையில எங்க போனா?
பாடசாலை சென்றான். இன்று விடுமுறை நாட்கள் விளையாட சென்றான்.
இன்னைக்கு லீவுன்னு நினைக்கிறேங்க. ஆஹா, அப்ப விளையாண்டு விட்டு வீதியில எங்கேயாவது இருப்பான், நான் தேடி பிடிச்சி கூப்பிட்டு வரட்டுங்களா?
ஆகட்டு போய் வா.
ஆகட்டும்.